ஈரோடு மாவட்டம் பாசூர், ஈரோட்டிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் பாசூர். அந்த பாசூரில் காவேரி ஆற்றங்கரையில் அமைச்சிருக்கிற இந்த சக்தி வாய்ந்த கோவில் தான் சங்கிலியாண்ட சங்கிலி ஆண்டவர், சங்கிலி கருப்பணசாமின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் வழிபடுறதுக்காக வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்திலிருந்து அதிகமான நபர்கள் வராங்க. இங்கே வந்து கெடா வெட்டுறதும் கோழி வெட்டுறதும் மிக சிறப்பாக செஞ்சுட்டு போவாங்க. மிக இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது இந்த கோயிலுக்கு. கட்டாயமாக ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். மிக சக்தி வாய்ந்த சங்கிலி கருப்பன். இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பன்னி குத்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போவாங்க. இந்த கோயில் வந்து பில்லி சூனி வைக்கிறவங்களுக்கும் பில்லி சூனி எடுக்கிறவங்களுக்கும் மிக சக்தி வாய்ந்த கோயிலுங்கிறாங்க. அதனால் இதனுடைய சிறப்பை இதில் பூசாரியாக இருக்கிற ஆறுமுகத்துக்கிட்ட நம்ம கேட்போம், அவரே சொல்லுவார். மிக சக்தி வாய்ந்த கோயில். அதனால் ஈரோடு மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்துடுங்க. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பிராமணர்கள் கூட இந்த கோயிலில் வந்து கெடா வெட்டோ கோழியோ அடித்து சாமிக்கு பூஜை பண்ணுறாங்க. அவங்க சாப்பிட்றதில்ல, பட் செய்கிறாங்க. ஏன்னா இது சுந்தரீஸ்வரருக்கு காவல் தெய்வமாக இருந்தவர் சங்கிலி கருப்பன். அந்த சுந்தரீஸ்வரருக்காக செய்கிறதா சொல்கிறாங்க. இதனுடைய இதை பற்றி இங்கே கோயில் பூசாரியாக இருக்கிற ஆறுமுகம் நமக்கு தெளிவாக இப்போ சொல்லுவார். ஆறுமுகம் இப்போ கோயிலுக்கு பூசாரியாக இருக்கார்.
வணக்கம்.
இவர் இந்த கோயிலினுடைய சிறப்பு சொல்லுவார். அவர் சொல்கிறப்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இது ஐநூறு வருட பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாரு. மேற்கொண்டு எல்லாத்தையும் அவர்கிட்டயே கேட்போம். இதில் என்னங்க விசேஷம்? என்ன ஒரு சக்தி வாய்ந்த சாமிங்கிறாங்க. பட் வந்து சக்தி வாய்ந்த சாமின்னா எதுக்காக?
இது ஈரோடு மா மாவட்டத்தில் பாசூர் கிராமங்கிற ஊரில் ரொம்ப பழமையான ஒரு காவல் தெய்வமாக சங்கிலி கருப்பண்ண சாமின்னு இருக்குது.
ம்
இதில் இது இவரோட குல சிஷ்ய குரு தெய்வங்களெல்லாம் வந்து கொல்லிமலை கருப்பு சாமியெல்லாம் வந்து இவரோட பக்க தெய்வங்களாக இருந்து இருக்கிற அளவுக்கு இவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லான சாமியாக இருக்கிறாரு.
மாசி பெரியசாமி.
மாசி பரியண்ண சாமியெல்லாம் வந்து இவரோட எதிர்காப்பில் வச்சு இன்னும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் பவர்ஃபுல்.
அந்த அளவுக்கு ரொம்ப சக்தியான சாமி. இது ராஜா காலத்திலேயே வந்து மைசூர் மகாராஜா சாம்ராஜ்யத்திலிருந்து கொண்டுகிட்டு வரப்பட்டதாக வந்து பிராமணர்களால் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கும் பிராமணர்கள் மாமிசம் வச்சு இந்த சாமி கெடா வெட்டி பொங்கல் வச்சு படையல் போட்டு படைக்கிற ஒரு காவல் தெய்வமாக இருக்குது.
இப்போ சமீபத்தில் அது மாதிரி நடந்திருக்கா? யாராவது வந்திருக்காங்களா?
நிறைய வருஷ வருஷம் இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பத்து வருஷமாக வந்து அவைய முப்பூசை போடுறாங்க.
ம்
கெடா கோழி பன்னி மூணையும் வச்சு சாமிக்காக படைக்கிறாங்க. அவைய சாப்பிடலினாலும் சாமிக்கு என்ன படைக்கணுமோ அதை வந்து படைச்சு படைச்சு கூடிய இந்தியாவில் எங்கேயுமே வந்து அவைய வந்து கெடா வெட்டி பொங்கல் வைக்க மாட்டாங்க.
படைச்சிடுறாங்க. ம்.
இங்கே ப படையல் வைக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுடைய சாமிக்கு காவல் தெய்வமாக இருந்தார்.
இதுக்கு இன்னொரு காவல் தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு ஒரு காவல் தெய்வமாக வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிறாங்க காலங்காலமாக. அவங்க கொஞ்சம் காலத்தில் காடு நிறையா இடமெல்லாம் கொடுத்து பரிவாரம் பண்ணி இன்னும் வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கும் கெடா வெட்டி பொங்கல் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து இங்கே வந்து இந்த செய்வினை எடுக்கிறதும் செய்வினை செய்கிறதுக்கும் ஒரு சிறப்பு.
ஆமாம், இதில் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா, இந்த கோவிலில் அஷ்டமா சித்திகள் பில்லி சூனிங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பிராமணர்கள் எல்லாம் வந்து வழிபட்டு பூஜை முறைகள் எல்லாம் செஞ்சு நல்ல சாமியோட சக்தியை உருவேற்றி வச்சுருக்காங்க.
எடுத்துடலாம் யாராவது.
அதனால குடியை மறக்கிறது, ஒருத்தரோட பில்லி சூனியை கர்ம வினைகளை எடுக்கிறதுக்காக இங்கே வந்து தாயத்து அந்த பூசாரிகளால் தரப்பட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப விசேஷமானது அது. அதனால நடைமுறையில் வந்து இங்கே வந்து இடத்த கட்டிக்கிட்டு போய் நிறைய பலன் பலன் அடைஞ்சவங்க இருக்காங்க.
அது காவேரி ஆற்றங்கரையிலே இருக்குது.
காவேரி ஆற்றங்கரையில் இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு இருக்கிறது என்னன்னா, காவேரி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து முடிகிற இடத்துல இது ஒரு சென்டர் பாயிண்டாகவும் நம்ம இடம் அமைஞ்சிருக்கிறதுக்கு இன்னொரு சிறப்பு.
அதாவது தலை
த தலைக்காவேரியிலிருந்து முடிகிற வரைக்கும் இது ஒரு சென்டர் பாயிண்டாக இருக்கிற இடமா இருக்கிறதுனால
அதாவது நட்ராசீஸ்வரர் நட்ராசீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது.
நட்டாத்தீஸ்வரன் கோவிலுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஃபரன்ஸுக்குள்ளே இருக்கிற சென்டர்
அப்படி டிஸ்டன்ஸ் தான். அதான் இதுவும் கரெக்டான பாதியான இடத்துல இருக்குது.
இருக்கு இருக்கு அது மாதிரி இருக்கிற அது ஒரு சிறப்பு இருக்கு.
ஓகே, அது ஒரு சிறப்பு இதுக்கு. அப்புறம் அது இல்லாத ஏதோ இந்த ப வருடத்துக்கு ஒரு முறை மிக சிறப்பான பூஜை.
ஆ மா வருஷத்துக்கு ஒரு தாட்டி மாசி பெரியண்ண சாமிக்கும் மற்ற பரிவாரண தெய்வங்கள் சங்கிலி ஆண்டவர்களுக்கு சிவராத்திரி அன்னைக்கு முப்பூசை போடுவாங்க. கிராம மக்களே சேர்ந்து பெரிய லெவலில் ஒரு பெரிய முப்பூசை, கெடா கோழி பன்னி எல்லாம் ஒரு அந்த அன்னைக்கு ஒரு பத்து கெடாக்களை வெட்டி எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து அன்னதானம் எல்லாம் போடுவாங்க.
ம்.
அந்த குலதெய்வத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து அதுக்கு படையல் போட்டு இருந்து எல்லாம் பூசாரிக்கிட்ட கொடுத்து
ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மக்கள் வந்துடுவாங்க அன்னைக்கு.
ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு பிரமாண்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது இன்ன இன்னைக்கு வரைக்கும் அது நடந்து.
நடந்துகிட்ருக்கு. ஓகே, இது வர்றதுக்கான வழிங்கிறது பார்த்தீங்கன்னா பாசூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியும் வரலாம்.
இதுக்கு வர்றது பாசூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு சின்ன ஒரு முக்குடி வேளாம்பாளையங்கிற ஊரை தாண்டினோடனே கிராஸ் பண்ணால் எல்லா பக்கம் போர்டு என்டர் வச்சுருக்கிறோம்.
பத்து வந்து வந்துடலாம். ஈரோடுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குங்களா?
இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில், இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள
கரூர்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும். வரவங்களுக்கு கரூரில் இறங்கியும் வரலாம், ஈரோட்டில் இறங்கி வரலாம். இல்லைன்னா பா ட்ரெயினில் வந்து பாசூர்லேயே கூட இறங்கிக்கலாம்.
ஈரோட்டிலேருந்து வரலாம், இறங்கிக்கலாம். ட்ரெயின் வசதி இருக்குது. இது மதுரை ஈரோடு வரையும் போகிற இருக்கிற தூரம்.
ட்ரெயின் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடக்கிற தூரத்தில் இருக்குது. ஓகேங்க சாமி, ரொம்ப சிறப்பு. மிக இயற்கையான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மிக அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க. என்னுடைய யூடியூப் சேனல் மக்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறேன். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக கவனித்து அனுப்புங்க.
ஓகே, நன்றி.